இருக்க மருந்து எடுக்கிறேன் அவங்கள எடுக்கிற இது கேவலா பாதுகாப்பு எந்த மத்த இருமண்டு இப்போ நாங்கள் போய் கொண்டு இருக்கிறது கிளத்தி ஆணையரை தட்டுவாந்தோட்டி கிராமம் பார்ப்போம் ரோட்டி ஒரு மார்க்கமாக தான் இருக்குது അരവാസികൾ ചുമ്മാടൊക്കെ അരവാസികളുടെ ആക്കളിന്റെ ഒരു മന്ദമായിരട്ട് മായി കിടക്കുന്ന ഗ്രാമം இவ்வளவுதான் அந்த குண்டு வடிச்ச வர உணந்து வச்சிருந்த இடம் என்ன இதே மெத்தையில் தான் வச்சுருந்தது வச்சிருந்தது ஆளு அப்படியே நேரம் போனோம் நேரம் போனதான் நாங்கள் வடித்த இடத்துல பார்ப்போம்

அதுதான் ரத்தம் ரத்தம் வந்து இருந்துச்சு இந்த இதில் வச்சு தட்டி அதே நான் நினைக்கி தேச்சியாக ஒடிக்கிறது அள்ளி இருக்க படிக்கலாம் வெளியில் மருந்து இந்த இடத்துல சம்பவம்

எல்லாம் அப்புறப்படுத்திட்டாங்களே எல்லாம் வெடித்த இதெல்லாம் திரு கான் பாதி அதாவது குண்டு வெடிப்புக்கு இலக்காகி திரிநொச்சி மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்ட நியூ செல்லும் கல்வி அந்த இடத்தை தான் நாங்கள் இப்ப காணொலியாக நடக்க வந்திருக்குறோம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது ஆனா இந்த குண்டு சரியாக எந்த இடத்துல இருந்து எடுத்தாங்கன்னு தெரியாது ஆனால் அந்த குண்டு இந்த இடத்துல கொண்டிருந்தது அந்த இருக்க மருந்து எடுக்கிறதுக்காக அறுக்கிறதுக்கு முயற்சி செய்யும் போது தான் இந்த வெடிப்பு சம்பவம் நடந்திருக்குது பார்த்தீங்கன்னா காலத்தில் இது வந்து வீட்டுத் திட்டமாக வந்திருக்குது தத்துவன்கோட்டி மக்களுக்காக ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா சொல்ல இந்த மாதிரியான நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இந்த வளாகத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்குது மக்கள் அந்த வீடுகளில் வசிக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறத இப்போ காணொலி நிலையில ஏராளமான வீடுகள் காணப்படுது எந்த இருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயம் தெரியலை இந்த இடத்துல கேட்டுக்கொள்ளக்கூடிய வகையில் மக்கள் யாருமே இல்லை பக்கத்தில் வீடுகள் இருந்தாலும் ஆக்கள் ஒருவருமே இல்லை இது தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் அறிந்து இந்த காணொலியில் தற்போது காட்டியிருக்கிறோம் சம்பவம் தர

அந்த வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன் போயிட்டு அந்த இடத்த எல்லாம் பார்த்து போகிறேன் ஆக்கரை இல்லை நீங்கள் நீண்ட காலம் அந்த ஊரில் இருக்கு நான் வந்து இருக்கு இல்லை நீண்ட காலம் இந்த இதை ஒரு ஊராக ஏற்ற பிறந்த காலத்தில் பலத்த போய் குறைவெல்லாம் வெளியில் போயிட்டு

കുണ്ട കുണ്ട മരുന്നെടുത്തക്കേഞ്ചർട്ടോട്ട് കിളങ്ങിനാലേ ആപത്ത് അങ്ങോട്ട് 센터가 센터를 아 근데. 기다려